சனியோட இன்னொரு ஒரு இது கிரகம் சேரும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்கும், அதுக்கேத்த மாதிரியான பவர் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
என்னென்ன கிரகம் சனியோட சேரும்போது என்னென்ன நடக்கும்னு?
சனியோடைய சேர்றதுனால எந்த ஒரு விஷயம் மாறாது. சனி சுக்கிரன் நினைவு இருந்தால் அவங்க வந்து ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்காங்க. நம்மளுக்கு தேவைப்படுறப்ப காசு வரும், செலவு பண்ணுறோம், நல்லா சந்தோஷமா இருக்கிறோம். ஆனால் அந்த காசு எந்த பக்கம் இருந்து வருதுன்றது கேள்வி. ஆனால் நமக்கு தேவைப்படுறப்ப காசு வரும். 80 லட்சம், 90 லட்சம், 1.75 கோடி, 60 கோடி, 70 கோடி கடன் இருக்காங்களாம் இருக்காங்க.
ம்.
எல்லாம் கடன் வாழ்க்கை ஃபுல்லாக. ஆனால் அவங்க வரும்போதே கார் பெரிய காரில் தான் வருவாங்க, கடன் இருக்கும், அவ்வளோ கடன். நிறைய பேர் இது வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி எதுவும் இல்லை. இருக்கிறதுலே உயர்வான ஒரு காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில். நிறைய போராடிக்கலாம், நிறைய அவமானப்படுக்கலாம், என்ன பண்ணாலும் குருவும் சனியும் சேர்ந்து அதில் ஏதாச்சும் வக்கரம் சனி ஆயிடுச்சு அப்படின்னா இவருடைய கேரக்டர் டோட்டலாக காலி. அல்லது குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னா இவருடைய தொழில் டோட்டலாக காலி. இது ஒரு காம்பினேஷன் இருக்கு. சனி ராகு இருந்தால் எல்லாத்து மேலேயும் ஆசை இருக்கும், பிரம்மாண்டமாக ஆசை இருக்கும். ஆனால் செயல்பாடு ஒன்றும் இருக்காது.
ம்.
அந்த சனி ராகு வந்து எப்பயுமே நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கும். இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, அவங்களுக்கு புதன் நல்லா இருக்கும், நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த குருவும் சனி சேர்ந்ததுனால இவங்களால வந்து சனி என்பது பொதுவாக இதெல்லாம் சொல்லிட்டு வருது, இதோட சேரக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வருது.
ம். ம்.
அப்போ இந்த சனியை வச்சு இவ்வளோதான் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து வரும், அதுக்கப்புறமா இவருடைய மரபு சார்ந்த பண்புகள் வரும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
இது எல்லாத்தையும் சனி அப்படியே தூக்கிட்டு வந்துட்டே இருக்கும்.
ம். இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நம் மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம், jathagam சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜநாடி ஜோதிடர் திரு க பார்த்திபன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சனியோட இன்னொரு ஒரு இது கிரகம் சேரும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்கும், அதுக்கேத்த மாதிரியான பவர் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
என்னென்ன கிரகம் சனியோட சேரும்போது என்னென்ன நடக்கும்னு பார்த்துடலாம்.
ஆமாம் ஆமாம். சனியும் சுக்கிரனும் ஓரளவுக்கு நல்ல இணைவுனா அந்த சனி சுக்கிரன்.
ம். ம்.
சனி சுக்கிரன் நினைவு இருந்தால் அவங்க வந்து ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்காங்க. காசு இருக்கு, வரும், நம்மளுக்கு தேவைப்படுறப்ப காசு வரும், செலவு பண்ணுறோம், நல்லா சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த காசு எந்த பக்கம் இருந்து வருதுன்றது கேள்வி, அது தனி.
ம்.
ஆனால் நமக்கு தேவைப்படுறப்ப காசு வரும். சனி சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சுன்னா நம்ம நினைச்ச அளவுக்கு காசு வரும், செல்வ செழிப்போடு இருக்கலாம்.
ம்.
ஒரு பக்கமாக கடன் வாங்கினாலும் ஒரு பக்கம் செலவு நம்ம நினைச்ச மாதிரி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. எதையுமே அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது.
ம்.
ட்ரெஸ்ஸாக போய் வாங்கிடலாம், லோன் போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது. இதெல்லாமே வந்து சனியும் சுக்கிரன் இணையிறது. ஒரு ஜாதகத்துல சனி சுக்கிரன் இணைஞ்சிருந்தா அவங்க எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் ஃபினான்சியலாக வந்துடும்.
ஓகே.
ஆனால் அவங்க கடன் வாங்கிக்கிட்டு கூட இருக்கலாம், அது வேற கிரகங்களை வச்சு பார்க்கணும்.
ம். பேலன்ஸ் ஆயிடும்.
பேலன்ஸ்லாம் ஆகாதுங்க. நிறைய பேர் இப்போ கடன் வாங்குவான், கடனை கட்ட முடியாமல் வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டுவான், வேதனையில் ஓட்டுவான்.
ம்.
ஆனால் அவனுக்கு கொழுப்பு அடங்கவே அடங்காது, வாங்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
ஓகேங்களா? இப்போ நிறைய ஆமாம் மாட்டுவாங்கங்க.
ஆனா பெரிய பிரச்சனையில போய் மாட்ட மாட்டாங்க.
நான் சொல்கிறது இங்கே அனுபவம் வந்துக்கிட்டே இருக்கும்.
புரியுது.
ஓகேங்களா?
ம் ம்
இப்போ ஒரு லேடி இருக்காங்க, ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசுகிறப்ப நான் என்ன சொல்கிறேன்னா, கடன் வாங்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ம்
கிரெடிட் கார்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறேங்கிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனைன்னு சொல்கிறேன். இல்லை சார் அது நான் மேனேஜ் பண்ணிக்குவேங்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு கால் பண்ணுறாங்க, சார் 12 லட்சம் வரைக்கும் போயிடுச்சுங்கிறாங்க.
ம்
இதை என்னமா பண்ண போகிறேன்னா இன்னும் கடன் வாங்க தான் போகிறேங்கிறாங்க.
ம்
அப்போ இவங்க என்ன செய்யுது? ஆனால் ஜாலியாக இருக்கிறாங்க, சமைக்கிறது இல்லை, ஸ்விக்கிலையும் அதுலையும் இதுலையும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்றாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, கார் ஒன்று வச்சுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ நான் தான் சொல்கிறேன், இந்த பக்கமாக போங்க, ரோட்டில் நிறுத்தி வண்டியில் வரவங்களை பூரா கேளுங்க, 99% கார் இஎம்ஐல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அதில் ஒரே ஒரு பர்சன்டேஜ்காரன் தான் ஒரு கொள்கையோட காசு இருந்தால் தான் கார் வாங்குவேன் இருக்கான். அவனை வந்து நம்ம பேசலைங்க. இந்த மீதி ஆளுகளாக இருக்காங்க இல்லைங்களா, இவங்க காசு கடன் கொடுத்தா வாங்குவாங்க, இஎம்ஐ கட்ட மாட்டாங்க. எத்தனையோ பேர் இஎம்ஐ கட்டாமல் கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
இதெல்லாம் அந்த சுக்கிரன் சனி இருக்கும். ஆனால் அந்த ஜாதக செவ்வாயுடைய காம்பினேஷன் இருக்கும்.
ம்
அப்போ கடனிலேயே வாழ்க்கை ஓடும், ஆனால் ஹாப்பியாக ஓடும். எத்தனையோ பேர் பார்க்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பகட்டாக இருப்பாங்க.
ம் ம்
என் ஆஃபீஸ்க்குலாம் ஃபஸ்ட்லாம் வரும்போது அவ்வளோ ஹைஃபையாக இருப்பாங்க.
ம்
ஆனால் அவங்கள்ட்ட 80 லட்சம், 90 லட்சம், 1.75 கோடி, 60 கோடி, 70 கோடி கடன் இருக்காங்களாம் இருக்காங்க.
ம்
எல்லாம் கடன் வாழ்க்கை ஃபுல்லாக. ஆனால் வரும்போது அவங்க வரும்போதே கார் பெரிய காரில் தான் வருவாங்க, ஃபார்ச்சுனரில் தான் வருவாங்க, ரேஞ்ச் ரோவரில் தான் வருவாங்க. கடன் இருக்கும், அவ்வளோ கடன்.
ம் ம்
அதுக்கு நம்ம காசு கடனே இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிக்க வேண்டியதான் இல்லைங்களா? அப்போ சனி சுக்கிரன் வந்து செல்வ செழிப்போட வாழ வைக்குமே தவிர, அந்த செல்வ செழிப்புங்கிறது இவங்களுடைய காசா இல்லைன்னா கடன் காசான்றது வேற விஷயங்களை பார்க்கணும். அப்போ ஆக மொத்தத்தில் சனி சுக்கிரன் தான் வாழ வச்சிரும்.
ம் ஆமா.
அதை மட்டும் பார்க்க வேண்டியது. அடுத்து சனியும் செவ்வாயும்.
ம்
சனி செவ்வாய் என்பது இயக்கம். சனியும் இயக்கம், செவ்வாய் இயக்கம்.
ம்
சனியும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு இடத்துல இருந்தாலும் உட்கார மாட்டார், சுத்திக்கிட்டே இருப்பார். யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஜாப்ல இருக்காங்களோ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா சனியும் செவ்வாயும் ஒன்றா இருக்கும்.
ம் ம் ம்
சனியும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா உலோகங்களுடைய பேர் வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் ஆயுதங்களுடைய பேர் வந்துடும். வேலு, ஆயுதம், தண்டாயுதம், வேலாயுதம், தண்டபாணி, மணி, மணிகண்டன், இந்த மாதிரி பேர்கள்.
ம் ம்
இதெல்லாம் அப்படியே மெதுவாக அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள அந்த பேர்கள் இருக்கும். மார்க்கெட்டிங்கில் பெஸ்ட் மார்க்கெட்டிங் இப்போ லேட்டஸ்ட்டாக போயிருக்குது மெடிக்கல் மார்க்கெட்டிங்.
ம்
மெடிக்கல் மார்க்கெட்டிங்கில் ஃபுல்லாக அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் தான் இருக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன் தான் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு சின்ன ஃபங்க்ஷன்.
ம்
எங்கள் வீட்டில் வந்து காது குத்து வச்சோம் சார், நல்லா போயிருந்துச்சு, எல்லாரும் உட்காந்து நல்லா சாப்பிட்டானுங்க, சாப்பிட்டு என்னென்னத்தையும் தூக்கி அடிச்சானுங்க, சண்டையாகி வெட்டு ஊத்தாகி போச்சு, இப்படிலாம் சொல்கிறாங்களே.
ம் ம்
அந்த குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வீட்டுக்கு கிளம்பி போனவங்களுக்குலாம் ஒன்றும் இருக்காது. அந்த இருந்து சண்டை போட்டானுங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஃபுல்லாக சனி செவ்வாய் இருக்கும்.
ஓ.
ஒரு குடும்பத்தில் வந்து செல்ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிற அளவுக்கு செல்ஃபோனுக்குள்ள பஞ்சாயத்து இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
மறைச்சு மறைச்சு மெசேஜ் அனுப்புறது, அவங்க வந்தோடனே ஆஃப் பண்ணி கீழே வைக்கிறது, இந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன்.
ம் ம் ஓ.
அப்போ செல்ஃபோன் வழியாக எந்த பக்கம் தொலை தொடர்பு பண்ணுறோமோ அது வழியாலாம் காம்பினேஷனில் குழப்பம் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் சனி செவ்வாய் தான்.
ம்
அப்போ சனி செவ்வாய் என்பது இந்த ஒரு அமைப்பு. சனி செவ்வாய் இருக்கவங்களுக்கு கால் உடையும், கண்டிப்பாக கால் உடையும், இல்லைன்னா பல்லு உடையும்.
ம் ஓ.
ஓகேங்களா? அப்போ சனி செவ்வாய் இருப்பது எலும்பு மண்டலங்களில் முக்கியமான உறுப்புகளை உடைச்சு அதை திருப்பி ரிப்பேர் பண்ணி வைக்கும். அப்போ நம்ம இடுப்புக்கு கீழே உடையிறது, பிளேட் வைக்கிறதுலாம் சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த கேஸ்.
ம் ம்
ஓகேங்களா? அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தா இது மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அடிக்கடி உடல்நல கோளாறுகள் வரும், கடன் தொல்லைகளை மாட்டிக்கிறது, நண்பர்களால் ஏமாற்றப்படுறது, இது எல்லாமே சனி செவ்வாய்.
ம் ம் ம்
அடுத்து சனியும் குருவும்.
ம்
இந்த காம்பினேஷனை நான் வந்து ரொம்ப உயர்வாக சொல்கிறேன். நிறைய பேர் இதை வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே.
அப்படி எதுவும் இல்லை.
ம்
இருக்கிறதுலே உயர்வான ஒரு காம்பினேஷன் ஒரு ஜாதகத்தில். இல்லைன்னா இந்த Jathagam வந்து பாஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தை திறந்தோடனே சனியும் குருவும் ஒன்றா இருந்தாலும், அல்லது சனி இருக்கக்கூடிய ராசிக்கு 1, 5, 9வது ராசியில் குரு இருந்தாலும் அந்த Jathagam பாஸ்.
ம்
ஏன் அப்படின்னா இவங்க போராட மாட்டாங்களான்னா கண்டிப்பாக பெரிய போராட்டம் இருக்கலாம், நிறைய போராடிக்கலாம், நிறைய அவமானப்படுக்கலாம்.
ம்
என்ன பண்ணாலும் ஒரு நிறைவுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது இவங்களுக்கு கூடயே வந்துக்கிட்டே இருக்கும், ட்ராவல் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா. ம்
இவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு நிறைவு. சார் எனக்கு 15,000 தான் மாதம் சம்பளம் வருது, ஓட்டிடுவேன் சார், என் ஒய்ஃப் நல்லா ஓட்டிடுவாங்க, ஆனால் பத்தாது, ஆனால் கடன்லாம் வாங்க மாட்டேன், இழுத்து பிடிச்சி ஓட்டிடுவேன்னு சொல்லக்கூடிய ஆளுகள் எல்லாமே இந்த குரு சனி.
ம் ஓ.
சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க.
ம்
18 வயசு, 17 வயசு, ஐடிஐ படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க, டிப்ளமா படிச்சுருக்கப்ப வேலைக்கு போயிட்டாரு, பையன் வேலை பார்த்துட்டே சம்பாதிக்கிறாரு, வேலை பார்த்துட்டே படிக்கிறாரு.
ம் ம்
இது மாதிரி சின்ன வயசுல சம்பாதிக்கிறது, குடும்ப பொறுப்புகள் எடுத்துக்கிறது எல்லாமே இந்த குரு சனியும்.
ஓ.
இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா அவங்களுக்கு புதன் நல்லா இருக்கும், நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
ஆனால் அந்த குருவும் சனியும் சேர்ந்ததுனால இவங்களால வந்து பொறுப்பெடுக்க வேண்டிய சூழலில் படிப்பை விட்டுருவாங்க.
படிப்பு விட்டுருவாங்க. ம்
இவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து 40 வயசுக்குள்ள படிப்பாங்க.
ம்
அப்போ குருவும் சனியும் சேர்றதுனால இவங்க பொறுப்பாளியாக இருப்பாங்க. இந்த பொறுப்புகள்ல இருந்து ஒதுங்கி இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா, நான் பிறந்த ஊர்லேயே இருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஏதாவது ஒரு அருவருப்பான அவமானமான மக்கள் கருதக்கூடிய வேலையை என்ன செய்ய சொன்னால் நான் செய்ய மாட்டேன்.
ம்
அதே நான் அங்கேருந்து கிளம்பி மெட்ராஸுக்கு வந்துட்டேன், பாம்பேக்கு போயிட்டேன்னா என்ன வேலை வேணாலும் செய்வேன். அதனாலே இந்த குரு சனி இருக்கிறவங்க சுற்றி இருக்க ஆளுகளோட வாழ மாட்டாங்க.
ம் ம்
மேக்சிமம் குரு சனி இருக்கிறவங்க ஒதுங்கிடுவாங்க, உறவுகளோட அட்டாச் ஆகவே மாட்டாங்க. ஆனால் இவங்க 45, 42, 43 வயசுல சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்
நீ இப்படி போப்பா, நீ இப்படி போ, அங்கே போ, ஏதாச்சுன்னா எனக்கு கேளு, நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் வரும்.
ம் ம்
ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு போனோடனே இவரை பார்த்த மாதிரி இருக்கே எங்கன்னு சொல்லி தோணும் சிலரை.
ம் ஆமா.
அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா குரு சனி இருக்கும்.
ஓஹோ.
அந்த குரு சனி இருந்தாலே ஃபேஸ் வேல்யூ அதிகமாக இருக்கும்.
ம்
ஓகேங்களா? இந்த குரு சனி வந்து எல்லாத்துலேயும் சக்ஸஸாக இருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இப்போ நான் பார்த்துட்டே இருக்கிறேன்னா இந்த கேமரா எப்படி, மைக் எப்படி, இதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணிகிட்டே இருப்பேன். குரு சனி இருந்தால் எனக்கு அந்த ஐடியா, அதை எப்பயுமே வந்து நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி அவங்களாம் இயங்குறாங்க, நம்மளும் அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நாலேஜை நான் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வளர்த்துக்குவேன் அப்படின்றலாம் குரு சனி.
ம் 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 ம்
அப்போ குரு சனி இருந்தால் எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க, எல்லாத்தோடய அட்டாச் ஆகிக்குவாங்க, எல்லாத்தோடையும் சர்வேல் ஆகிக்குவாங்க, எல்லாத்தோடையும் ஃபிட் ஆகிக்குவாங்க, எல்லாத்தையுமே பொறுத்து போய்க்குவாங்க.
ம்
இதில் என்னன்னா உறவுக்காரங்களோட மட்டும் பொறுத்து போக மாட்டாங்க, கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க.
ஓ.
அப்போ இந்த குரு சனி இணைவு இருக்கிறது பெஸ்ட்டு.
ம்.
இதில் ஒரே ஒரு இது என்னன்னா, இவங்களை யாராச்சும் வந்து இவங்களுடைய நடத்தை தொடர்பாக, நடத்தைன்னு நான் சொல்கிறது பர்சனல் லைஃப் இல்லை, இவங்களுடைய சமூக நடைமுறைகள், இவர் சரியாக வேலை பார்க்க மாட்டான், இந்த ஆளை நம்பாத அப்படின்னு சொல்லி இவங்களை பற்றி யாராச்சும் தவறாக சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட திருப்பி இவங்க பேசுகிறதே இல்லை.
ம். ஓகே.
அதில் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க.
ம்.
இந்த ஆள்கிட்ட போ, இந்த ஆள் சூப்பராக வேலை பார்த்து கொடுப்பான், இந்த ஆள் தான் வந்து பார்க்குறது பெஸ்ட்டான ஆள் அப்படின்னு சொல்லி போகிறோம்.
ம்.
சார் உங்களை சொன்னார் இவர், சூப்பராக வேலை பார்ப்பீங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்கிறோம்.
ம்.
அந்த வேலை பார்த்தோன்னே, சார் நான் இது வரைக்கும் இப்படி வேலையை பார்த்ததே இல்லை, பெர்ஃபெக்டாக இருக்குது சார் அப்படின்னா எவ்வளோன்னு கேட்டால் 1000 ரூபா சார், நீங்கள் கொடுக்குறது கொடுங்க சார்னு.
ம். ம். ம்.
காசே இல்லாட்டினா கூட பரவாயில்ல. அவருக்கு வந்து என்னென்னா அவருடைய தொழிலை, அவருடைய திறமையை பாராட்டினா போதும். குரு சனி இருக்கிறவங்களுக்கு திறமை பாராட்டினா போதும், பரவாயில்ல சார் அடுத்து பார்த்துக்கலாம் சார், வைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து விட்டு கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ என்னன்னா பெருமை விரும்பிகள்னு சொல்லிக்க வேண்டியதான்.
ம். ம்.
பெருமை விரும்பிகள், அதுக்குன்னு பெருமைனா சும்மா இல்லை, இவங்களுடைய திறமையை மதிக்கணும்னு நினைக்கிறவங்க.
மதிக்கணும்னு நினைக்கிறோம்.
அந்த குரு சனி வந்து இந்த ஒரு குணம் இருக்கும். சமூகத்துக்காக உழைக்கிறது, எப்பயுமே அடுத்தவங்களுக்காக போய் முன்னால் நிற்கிறது, இந்த மாதிரி குணங்கள் இருக்கும். இதில் வந்து குருவும் சனியும் சேர்ந்து அதில் ஏதாச்சும் வக்கரம் சனி ஆயிடுச்சு அப்படின்னா இவருடைய கேரக்டர் டோட்டலாக காலி.
ம். ஓ.
ஓகேங்களா? அல்லது குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னா இவருடைய தொழில் டோட்டலாக காலி. இது ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கோம்.
ம்.
இப்போ வந்து இந்த குரு சனி சேர்ந்தா இந்த தன்மை.
ம்.
அடுத்து சனியும் ராகுவும்.
ம்.
ஒரு ஜாதகத்துல சனியும் ராகு சேர்ந்தா, சனி புதன் பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு இணையான பலன் சனியும் ராகுவும்.
ஆமா. ராகு.
இந்த சனி ராகு என்பது பொதுவாக ஒரு விஷயத்தை சம்பாதிக்கிறதுல அதிக ஆசையை வச்சிருக்கும். 50 ரூபா பொருளை வாங்கி 5000 ரூபாய்க்கு லாபம் வைக்கணும்னு தோணும். எதையுமே வந்து கிராஸாகவே போய் ஜெயிச்சிடணும்.
ம். ம்.
கிரிப்டோ கரன்சியில் பணம் போடணும். நாளான்னைக்கெல்லாம் நம்ம வந்து இந்தியாவில் முதன்மையான ஒரு தொழிலதிபர் ஆயிரணும்னு சொல்லி ஆசைப்படுவோம்.
ம்.
அந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன், கேம்லிங், இதுக்குள்ளே போகிறது எல்லாமே இந்த சனி ராகு.
ம்.
சனி ராகு இருந்தால் எல்லாத்து மேலேயும் ஆசை இருக்கும், பிரம்மாண்டமாக ஆசை இருக்கும். ஆனால் செயல்பாடு ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
அந்த சனி ராகு வந்து எப்பயுமே நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கும். வெளிநாடு போகிறது, வெளிநாடு தொடர்பான வேலைகளை செய்கிறது, வேற இனத்துக்காரங்க வேற நாட்டுக்காரங்களோட சேர்ந்து முதலீடுகள் செஞ்சு தொழில் பண்ணுறது எல்லாமே சனி ராகு.
ம்.
அடுத்தது சனி ராகு இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே உடம்புல கூடிய நரம்பு மண்டலங்களில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
தைராய்டு மாத்திரை சாப்பிட்றது, சுரப்பிகள் குறைபாடுகள், நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் வரும்.
ம். ம்.
அப்புறமா அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லி நிறைய வருது. இது எல்லாமே சனி ராகு காம்பினேஷன்.
ஆமா. ஓ.
அப்போ இது காரணம் தெரியாமல் தொடர்ந்து வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனையை கொடுக்குறது இந்த சனி ராகு. அடுத்து சனி கேது. சனி கேது அப்படிங்கிறது வந்துங்க, இதை சாமியார்னு ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா ஒரு புலம்பல்னு ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம்.
ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வேலையில் உள்ள விட்டோன்னே புலம்பிக்கிட்டே இருப்பான்னு, அது இதுதான்.
ஆமா.
அப்போ சனி கேது வந்து புதுசாக கண்டுபிடிப்பாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த இடத்துல லைட்டிங் பத்தல அப்படிங்கிறப்ப ஒரு கேமராமேன் இருக்கார், அவர் சனி கேதுன்னா அவர் அதுக்குள்ளே ஒரு பேப்பரை சுருட்டி ஒரு லைட்டை போட்டு இந்த பக்கம் நிறுத்திடுவார். அவருக்கு என்ன ஆகும்னா புதுசாக புதுமை விரும்பின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எப்பயுமே அதாவது சொன்ன கிரியேட்டிவிட்டியாகவே அந்த சனி கேதுக்கு இருக்கும்.
கிரியேட்டிவிட்டி.
இந்த சனி கேது என்னன்னா கிரியேட்டிவிட்டி பண்ணுறப்ப இது எதுக்காக வச்சோன்னா அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் அவர் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பாரு, ஆனால் அடுத்தவனுக்கு அது புரிய வைக்கவோ முற்படக்கூட மாட்டார்.
ம் ம். ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா இவன் பேரை பைத்தியக்காரன் இதை வேற அடிச்சு பேப்பரை வச்சிருக்கான்னு சொல்லி தூக்கி போட்டு வந்த ஒரு படத்தில் இதை வெயிட்டாக நைட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அது மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க. இவர் செஞ்ச விஷயம், இவருடைய அந்த இனோவேட்டிவ் திங்கிங் எல்லாமே குப்பைக்கு போகிற மாதிரி செய்கிறப்ப இவருக்கு அது மேலே விரக்தி வரும்.
ம் ம். ம் ம்.
அப்போ இந்த சனிக்கு எது சேர்றவங்க எங்கேயுமே வேலையில் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. கேட்டால் எனக்கு என்னுடைய அறிவுக்கு இந்த இடம் ஒத்து வராது, நான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற வேண்டிய, நான் வந்து பிரிட்டிஷில் இருக்க வேண்டிய இவங்களாவே. அப்போ இந்த படத்தில் வடிவ கவுண்டமணி மாதிரி ஆளினால் அழகுராஜா மாதிரி இவங்க.
ம் ம்.
ஆனால் இவங்களுக்கு எங்கேயுமே மதிப்பு கிடைக்காது.
ம் ம்.
அப்போ சனிக்கு எது சேர்ந்திருந்தா இந்த மதிப்பு கிடைக்காது. இவங்க குடும்பத்தில் சனிக்கு எது சேர்ந்திருந்தாலே அவங்க குடும்பத்தில் மனநல நோயாளிகள் நிறைய இருக்கும்.
ஓ.
விக்னேஷ், விநாயகம், கணேஷ், கணபதினு எங்கே பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த மனநோயாளிகள், அது ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம். ம்.
இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. இப்போ ஆட்டிசம்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய இருக்குது, நிறைய விதமானது இருக்குது.
ஆமா, நிறைய விதமான இது.
இது எல்லாமே வந்து ஒரு மனநலம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது.
ம் ம்.
சிலருக்கு வந்து வயசானதுக்கு அப்புறமா கரணம் தப்பிடும், மனநலம் பிரச்சனை வந்துடும்.
ம் ம்.
ஒரு 80 வயசு தொடங்கும்போது ஒன்றும் தெரியாது.
ம் ம்.
சிலர் ஆரம்பிக்கிறப்ப ஒன்றும் தெரியாமல் ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு பாதி நிலையில வரும். இது எல்லாமே வந்து இந்த சனி கேதுனால வருது.
ம் ம் ம்.
அப்போ சனி ராகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து உயரத்துலேருந்து விழுகிறதெல்லாம் சனி ராகு.
ம்.
மேலேருந்து விழுந்துட்டாரு, இடிச்சு செத்துட்டாரு, பள்ளத்தில் விழுந்துட்டாரு, எட்டி பார்க்குறப்ப கவுந்துட்டாரு, இப்படின்றதெல்லாமே சனி ராகு.
ம்.
இந்த சனி கேது வந்து தண்ணியில் விழுந்துடுறது, இது மாதிரி விஷயங்களை குறிப்பிடுறது.
ஓ.
அப்போ இந்த சனி என்பது பொதுவாக இதெல்லாம் சொல்லிட்டு வருது. இதோட சேரக்கூடிய கிரகங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வருது.
ம். ம்.
அப்போ இந்த சனியை வச்சு இவ்வளோதான் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்து வரும். அதுக்கப்புறமா இவருடைய மரபு சார்ந்த பண்புகள் வரும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
இது எல்லாத்தையும் சனி அப்படியே தூக்கிட்டு வந்துட்டே இருக்கும்.
ம். ம் ம்.
இப்போ இது சனியை வச்சு இவ்வளவு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டாக பேசும் பொழுது பல விஷயங்கள் தெரியாது.
ம். இல்ல, இதுலயே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இது நம்ம வந்து மேட்ச் பண்ணி பாத்துக்கலாம். எனக்கு இது நடக்குதா, எனக்கு நானே சொல்ல முடியும் சனியோட வேற என்ன கிரகம் எனக்கு சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு உங்களுடைய விளக்கம் இருந்தது சார்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இந்த 9 கிரகங்கள்ல சனியை பத்தி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. சனி ஒருவருடைய ஜாதகத்துல வேற எந்த கிரகத்தோட சேரும் போது என்னென்ன பலன்கள் இருக்கு, என்னென்ன நன்மைகள் இருக்கு, என்னென்ன தீமைகள் இருக்குன்னு சொன்னீங்க. மரபு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சனிதான் காரணம் அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப ஆணித்தனமா சொன்னீங்க. இன்றைய நிகழ்ச்சி இந்த அரை மணி நேரம் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நேர்கள் சார்பா நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு சார். நம்ம தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.